சார் சார், கழிப்பறை தொகை அப்ளை பண்ணியிருந்தோம், அதுக்கு யாரை பார்க்கணும்?
என்ன வேணும்? பக்கத்திலப்பா.
சார், டாய்லெட் கட்டினா காசு தரேன்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்கு அப்ளை பண்ணியிருந்தோம்.
சொல்லுப்பா.
ஆனால் அதை பற்றி எந்த ஒரு தகவலும் இல்லை. அதான் வந்து கேட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
ஃபோட்டோ ப்ரூஃப்லாம் கொடுத்துட்டீங்களாப்பா?
அதெல்லாம் கொடுத்தாச்சு சார், ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன்.
முக்கியமான பேப்பரை கொடுத்துட்டீங்களா?
புரியலையே சார்.
உட்காருப்பா. என்ன தம்பி, படித்த பையனாக இருக்க, இது கூட தெரியாமல் இருக்க? முக்கியமான பேப்பர்னா என்னன்னு தெரியாதாப்பா உனக்கு?
Aadhaar card, ration card, voter ID எல்லா முக்கியமான பேப்பரும் கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே என்ன முக்கியமான பேப்பர் இருக்குது?
தம்பி, மொத்தம் 12,000. நீ எனக்கு 3000 ரூபாய் கொடுத்தாதான் நான் உன் அக்கௌண்ட்டில் 12,000 போட முடியும்.
எதுக்கு சார் 3000? லஞ்சமா?
இது லஞ்சம் இல்லைப்பா, எல்லாரும் கொடுக்குறது தான். நீ எனக்கு 3000 ரூபாய் கொடுத்தாதான் நான் உனக்கு 12,000 ரூபாய் போட முடியும்.
சரி, 3000 கொடுத்தா பில்லு கொடுப்பீங்களா?
இதுக்கெல்லாம் ரசீது தர மாட்டேன்பா.
இல்லை, நீங்கள் லஞ்சம் தான் கேட்குறீங்க, நான் கவுன்சிலர்கிட்ட பேசிக்கிறேன்.
தம்பி, இதில் அந்த கவுன்சிலருக்கும் ஒரு பங்கு உண்டுப்பா.
சரி, நான் பார்த்துக்கிறேன் சார்.
சரி, பார்த்துக்குப்பா. போ தம்பி, எங்கே போனாலும் கடைசியில் இங்கே தான் வந்தாகணும்.
கவுன்சிலர் எங்கே?
உள்ளதான் இருக்கார், வாங்க கூட்டம் போகிறேன். ஐயா, உங்களை தேடி யாரோ வந்துக்கிறாங்க ஐயா.
என்னப்பா
ஆஃபீஸ் போனேன், லஞ்சம் கேட்குறாங்க. அதான் என்னன்னு கேட்டால் உங்கள் பேரை சொல்கிறாங்க. அதான் உங்களை பார்த்து என்னன்னு கேட்டு போகலான்னு வந்தேன்.
லஞ்சம் கேட்பாங்க தான், குத்து தான் ஆகணும்.
என்னண்ணா நீங்களே இப்படி சொல்கிறீங்க? உங்களை நம்பி தானே ஓட்டு போட்டோம். ஓட்டு கேட்க மட்டும் வீட்டாண்ட வந்தீங்க, அதுக்கப்புறம் ஆளே இல்லை. ஊருனா ஆச்சுன்னு கூட வந்து பார்க்கல. ஊரில் ரோடு சரியில்லை, ஸ்கூல் பாத்ரூம் பாதி கட்டாமல் அப்படியே இருக்குது. ஊர் நாசமாக போய் 3-4 வருஷம் ஆகுது. உங்களுக்கு ஊர் ஞாபகம் இருக்குதா இல்லையா?
ஓய், நான் ஒன்று கேட்கட்டா?
கேளுங்கண்ணா.
போன எலெக்ஷனில் எவ்வளோ காசு வாங்கின நீ என்கிட்ட?
நான் எதுவும் வாங்கலையே.
வாங்கலான்னு மட்டும் சொல்லாத, உன் கையில் கொடுத்ததே நான் தான். போடா வெளியே. ஓட்டுக்கு காசு வாங்கின நாய் லஞ்சத்தை பற்றி பேச வந்துச்சு.
பார்த்து பாப்பா.
நம்மோட அடிப்படை உரிமையை கூட நம்ம போராடி தான் வாங்க வேண்டியது இருக்குது. நம்ம வாக்கோட வலிமை தெரியாமல் காசுக்காக ஓட்டை விற்றுட்டு உங்கள் கேள்வி கேட்குற உரிமையை இழக்காதீங்க. வரப்போகிற தேர்தலில் எல்லாரும் மறக்காமல் ஓட்டு போட்டுருங்க.